வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
எது வணக்கம், இது Rajiyam. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது கவனத்தை முழுவதுமாக சீனா பக்கம் திருப்பியுள்ளார். உலகுக்கு எதிராக அனைத்து முனைகளிலும் வர்த்தக போரை தொடங்குவதற்கு பதிலாக ட்ரம்புக்கு நன்கு பழக்கமான America மற்றும் சீனா இடையிலான மோதலை போன்ற தோற்றத்தை அவரது வர்த்தக போர் பெற்றுள்ளது. அமெரிக்க அரசு டயன் கணக்கான நாடுகளில் விதிக்கப்படும் பரஸ்பர வரிகளை தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்திய வேளையில உலகளாவிய அளவில் பத்து சதவீதம் வரி விதிப்பை நடைமுறையில் வைத்திருக்கின்றது. ஆனால் ஐபோன்கள் முதல் குழந்தைகளுக்கான பொம்மைகள் வரை America வின் இறக்குமதியில் சுமார் பதினான்கு சதவீதம் சீனா பங்கு வகிக்கின்றது. இந்த நிலையில் அதன் மீது தன் முழு கவனத்தையும் குவித்துள்ள ட்ரம்ப் சீன இறக்குமதிகள் மீது நூற்று இருபத்தி ஐந்து சதவீத வரி என மிக கடுமையான நடவடிக்கையை எடுத்துள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு எண்பத்தி நான்கு சதவீதம் வரி விதிப்பதன் மூலம் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்க சீனா தயாராக இருப்பதே இந்த வரி அதிகரிப்புக்கு காரணம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரை அவர் சீன எதிர்ப்பை முன்வைத்து வெள்ளை மாளிகையில் முதலில் அதிபர் பதவிக்கு வந்த ஓர் அரசியல்வாதி. ஆகவே இந்த விஷயத்தில் பழிவாங்கல் நடவடிக்கை என்பதையும் தாண்டி ஆழமான அர்த்தம் ஒன்று இருக்கலாம். அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில அவர் தன்னுடைய முதல் பதவி காலத்துல முடிக்க முடியாத சில பணிகளை செய்ய விரும்புகின்றாராம். அந்த வரிசையில நாங்கள் இப்போது செய்து கொண்டிருக்கும் சரியான வேலைகளை செய்ய அப்போது எங்களுக்கு நேரம் இருக்கவில்லை என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறியும் இருக்கின்றார். அந்த வரிசையில தான் உலகளாவிய உற்பத்தி மையமாக சீனா இருக்கிறதையும் அதிகளவிலான உலகளாவிய வர்த்தகமே பயன் தரக்கூடியது என்றும் முன்னர் பரவலாக கருதப்பட்ட கருத்து ஆகியவற்றை வந்து தலைகீழாக புரட்டி போடுவதே ட்ரம்பின் நோக்கமாகவும் இருந்திருக்கின்றது.
அதன் விளைவாக அமெரிக்க அதிபரின் இந்த சிந்தனையை புரிந்து கொள்ள அவரை அதிபர் வேட்பாளராக கூட யாரும் நினைக்காத காலத்திற்கு பின்னோக்கி சென்று பார்க்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சீனாவின் வணிக தலைநகரான ஷாங்காயில் இருந்து நான் முதன் முதலில் செய்தி வெளியிட்ட போது உலகளாவிய வணிக தலைவர்கள், சீன அதிகாரிகள், வெளிநாட்டு அரசுகள், வர்த்தக பிரதிநிதிகள், சர்வதேச நிருபர்கள் மற்றும் பொருளாதார வல்லுநர்கள் என கிட்டத்தட்ட அனைவருமே சீனாவோட அதிகரித்து வந்த வர்த்தகத்தை கிட்டத்தட்ட ஒரு பெரிய விஷயம் இல்லை என்று கருதியும் இருக்கின்றார்கள். அந்த வகையில இது உலகளாவிய வளர்ச்சியை அதிகரித்தது, முடிவில்லாத மலிவான பொருட்களை வழங்கியது, உலகளாவிய விநியோக சங்கிலிகளை பெருகிய முறையில சீனா தொழிற்சாலைகளும் அதன் தொழிலாளர் படையும் வளப்படுத்தியது. மேலும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தங்கள் பொருட்களை நடுத்தர வர்க்கங்களுக்கு விற்பனை செய்யும் லாபகரமான வாய்ப்புகளையும் அது வழங்கி இருந்தது. நான் அங்கு சென்ற சில ஆண்டுகளுக்குள் சீனா America வை விஞ்சி Rolls Royce, General Motors, Volkswagen ஆகியவற்றுக்கான உலகின் மிகப்பெரிய சந்தையாக மாறியது. இதற்கு வந்து ஒரு ஆழமான நியாயமும் இருந்தது. சீனா பணக்கார நாடாக வளர வளர இந்த கோட்பாடு அப்படியே தொடர்ந்தது. சீன மக்கள் அரசியல் சீர்திருத்தத்தை கோர தொடங்குவார்கள். அவர்களிடமிருந்த செலவழிக்கும் பழக்கம் சீனாவை நுகர்வோர் சமூகமாக மாற்றவும் உதவும். ஆனால் அத்தகைய ஆசைகள்ல முதலாவதாக தான் அரசியல் சீர்திருத்தம் வந்து ஒருபோதும் நடக்கவில்லை. அது மட்டும் இல்லாம சீனாவின் ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்தின் மீதான தனது பிடியை வந்து இறுக்கி இருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அந்த வகையில இரண்டாவது ஆசை போதுமான அளவுக்கு வேகமெடுக்கவில்லை. சீனா இன்னமும் ஏற்றுமதிகளை சார்ந்திருப்பது மட்டுமன்றி வெளிப்படையாக அதில் மென்மேலும் ஆதிக்கம் செலுத்த திட்டமிட்டும் இருக்கின்றது. அந்த வகையில கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சீனா வெளியிட்ட மேட் இன் சீனா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற கொள்கை திட்டம் முக்கிய உற்பத்தி துறைகள், அதாவது விண்வெளி, கப்பல் கட்டுதல், மின்சார வாகனங்கள் என பல உற்பத்திகள்ல உலகளாவிய தலைமையமாக மாறுவதற்கான திட்டத்தை கட்டமைத்தது. அதிலிருந்து ஓராண்டு கழித்து முற்றிலும் அரசியல் ரீதியாக அறியப்படாத ஒருவர் அமெரிக்க அதிபர் பதவிக்கான முயற்சியை வந்து தொடங்கியிருந்தார். சீனாவின் எழுச்சி அமெரிக்க பொருளாதாரத்தை குழி பறித்து புதைப்பதாகவும் சரிவை நோக்கி தள்ளுவதாகவும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிப்பதாகவும் தனது பிரச்சாரத்தில் தொடர்ந்து முன்வைத்தார்.
ட்ரம்பின் முதல் ஆட்சி கால வர்த்தக போர் அதுவரை இருந்த வர்த்தக நடைமுறையை கேள்விக்கு உள்ளாக்கியது. அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த ஜோ பைடன் சீனா மீதான வரிகள்ல பெரும்பகுதியை வந்து நடைமுறையில் வைத்திருந்தார். அவை சந்தேகத்திற்கு இடமின்றி சீனாவுக்கு சில இழப்புகளை ஏற்படுத்தி இருந்தாலும் அது தனது பொருளாதார மாதிரியை மாற்றும் அளவுக்கு தாக்கம் செலுத்தவில்லை. சீனா இப்போது உலகின் அறுபது சதவீத மின்சார கார்களையும் அவற்றை இயக்க உதவும் பேட்டரிகளில் எண்பது சதவிகிதத்தையும் உற்பத்தி செய்கின்றது. அவற்றில் பெரும்பகுதி அதன் சொந்த உள்நாட்டு பிராண்டுகளால் தயாரிக்கப்படுகின்றது. எனவே இப்போது ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார். வரிக்கு பதிலடியாக அதிக வரி என்ற பழிவாங்கும் நடவடிக்கையை கையில கொண்டு வந்திருக்கின்றார். இந்த மாற்றம் உலகளாவிய வர்த்தகத்தில் உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். ஆனால் அது இனி அவ்வளவு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தெரியவில்லை. ஏனெனில் அமெரிக்க அதிபர் ஏற்கனவே அது குறித்து சமீபத்தில் பல கணிக்க முடியாத வர்த்தக நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். இனி என்ன நடக்கும் என்பது இரண்டு முக்கிய கேள்விகளை பொறுத்து அமையும். அதாவது முதலாவதாக, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பை சீனா ஏற்றுக்கொள்கின்றதா என்று பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, அதை சீனா ஏற்றுக்கொள்கின்றது என வைத்துக் கொண்டாலும் அதன் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதார மாதிரியை முழுமையாக மாற்றுவது உள்பட America எதிர்பார்க்கும் பெரிய சலுகைகளை வழங்க சீனா தயாராக உள்ளதா? இங்கு நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் உள்ளது. இந்த நிலைமை முற்றிலும் புதியது, நிச்சயமற்றது. ஆகவே சீனா எவ்வாறு இதற்கு எதிர்வினையாற்றும் என்பதை சரியாக தெரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஆனால் எச்சரிக்கையாக இருப்பதற்கு சில காரணங்கள் உள்ளன. வலுவான ஏற்றுமதிகள் மற்றும் இறுக்கமாக பாதுகாக்கப்பட்ட உள்நாட்டு சந்தையை அடிப்படையாக கொண்ட சீனாவின் பொருளாதார வலிமை பற்றிய பார்வை இப்போது தேசிய புத்துணர்ச்சி மற்றும் அதன் ஒரு கட்சி ஆட்சியின் மேலாதிக்கம் பற்றிய அணுகுமுறையுடன் நெருக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கின்றது. தகவல் துறையில் இருக்கும் சீன அரசின் இறுக்கமான கட்டுப்பாடு அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்காக அதன் தடைகளை கைவிட வாய்ப்பில்லை என்பதை காட்டுகின்றது. ஆனால் இங்கு மூன்றாவதாக ஒரு கேள்வியும் உள்ளது. அது America பதிலளிக்க வேண்டிய கேள்வி. குறிப்பாக ட்ரம்ப் வரிகள் America வுக்கு நல்லது செய்யும் என்று வெளிப்படையாக ஆதரிப்பதால் இந்த கேள்வி எழுகின்றது. அதாவது America இன்னும் சுதந்திர வர்த்தகத்தில் நம்பிக்கை கொண்டுள்ளதா அல்லது வரிகளை நிரந்தர உத்தியாக பயன்படுத்துவதை நோக்கி நகர்கின்றதா? உள்நாட்டு முதலீட்டை ஊக்குவிக்கவும் அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாட்டு விநியோக சங்கிலிகளை மீண்டும் America வுக்குள் கொண்டுவர ஊக்குவிக்கவும் வரி வருவாயை அதிகரிக்கவும் America வுக்கு தேவைப்படும் ஒரு பாதுகாப்புவாத தடையின் நன்மை பற்றி அவர் பேசுகின்றார்.
அதுதான் வரி விதிப்பின் முதன்மையான நோக்கம் என்று சீனா நம்பினால் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எதுவுமில்லை என்ற முடிவுக்கு வரக்கூடும். பொருளாதார ஒத்துழைப்பு என்ற கருத்தை ஆதரிப்பதை விட உலகின் இரண்டு பெரிய வல்லரசுகள் வெற்றி பெறுபவருக்கு அனைத்தும் கிடைக்கும் என்ற மேலாதிக்கத்திற்கான போராட்டத்தில் இறங்கலாம். அப்படியானால் அது உண்மையில் வர்த்தகம் தொடர்பான பழைய ஒருமித்த கருத்தை உடைப்பதையும் மிகவும் வித்தியாசமான எதிர்காலத்தையும் குறிக்கும். அது ஒருவேளை மிகவும் ஆபத்தானதாக கூட இருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே என்னதான் நடக்கப் போகின்றது அப்படி என்று நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.